அதிகாலையில் எழுந்திருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு கேலண்டர் எடுத்துக்கோங்க. கேலண்டரில் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒரு கேலண்டர் போட்டிருப்போம். ஒரு மாதத்தில் உள்ள அத்தனை தேதியும் ஒரு பக்கத்தில் தெரியும். அந்த மாதிரி கேலண்டரை வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு பேப்பராக இருக்கும். அதில் ஒவ்வொரு தேதியும் ஒன்று ரெண்டு முப்பது முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஒரு பக்கத்துலேயே நமக்கு தெரியும். அந்த மாதிரி கேலண்டரை வாங்கிட்டு தினசரி காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கீங்க அப்படின்னா அஞ்சு மணின்னு போட்டுருங்க. ஒன்றாந்தேதி நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கீங்க. ரெண்டாந்தேதி எத்தனை மணிக்கு எழுந்திருக்கீங்க? உங்களுக்கு வந்து மூன்றரைக்கே எழுந்திருக்கணும் அதிகாலையில் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மூன்றரைக்கே எழுந்து உங்களுடைய வேலைகளை செய்யணும். ஏன்னா அதிகாலையில் வந்து நல்லா மன ஒருமைப்பாடு இருக்கும். நம்ம வேலைகளை செய்யலாம், நம்ம வேலைகளை சிறப்பாக செய்யலாம் அப்படின்னா அதிகாலையில் அதிகாலை நேரங்கிறது ஒரு பொக்கிஷம். அது அதை நம்ம பயன்படுத்தணும். அது நம்மக்கிட்ட தான் இருக்குது, அது யாருமே தடுக்க மாட்டாங்க. அது அந்த அந்த பொக்கிஷத்தை பயன்படுத்தணுன்னா நாம தான் அதுக்கு தடையாக இருக்கிறோம். நம்மக்கிட்ட தான் அது இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பொ ஒரு செல்வம், ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், புதையல். அந்த புதையலை எடுக்கணுன்னா அது நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதை எடுக்கணுன்னா அதுக்கு யார் தடைன்னா நாம தான் தடை, நம்முடைய தூக்கம்தான் தடை. அப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா அந்த அதிகாலையில் ஒரு மூன்றரைக்கு எந்திக்கணும், அதுதான் நம்முடைய இலக்கு. அப்படின்னா என்ன பண்ணணும், டெய்லி எத்தனை மணிக்கு எழுந்திருக்கும், அதை அடையிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் மூன்றரைக்கு எழுந்திருக்கிற கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை நோக்கி நம்ம முன்னேறணும். அதுக்கு என்னென்ன தடைகள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். முதல்ல என்ன பண்ணணும், ஒரு கேலண்டர் எடுத்துக்கோங்க. கேலண்டர்னால் நாட்காட்டி கிடையாது, ஒவ்வொரு பேப்பராக கிழிப்பாங்களா அது கிடையாது. ஒரு பேப்பர் இருக்கும், அதில் ஒரு மாதம், ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பெரிய பேப்பர் பெரிய பேப்பராக இருக்கும், பெரிய பக்கமாக இருக்கும். அதில் முப்பது நாட்கள், ஒன்று ரெண்டு மூணுன்னு முப்பது நாட்கள், முப்பத்தி ஒரு நாட்கள், மாதத்தின் அனைத்து நாட்களும் அந்த பக்கத்தில் இருக்கும். அதில் ஒன்றாந்தேதியில் நீங்கள் ஒன்றாந்தேதியில் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க, அதை அஞ்சு மணிக்குன்னா அஞ்சு மணின்னு போடுங்க. அதுவே ரெண்டாந்தேதி எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க, அஞ்சரைக்கு எழுந்திரிச்சிங்கன்னா அஞ்சரைன்னு போடுங்க. மூணாந்தேதி எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க, இன்றைக்கி நாலரைக்கு எழுந்திரிச்சிட்டிங்கன்னா நாலரைன்னு போடுங்க. அஞ்சாந்தேதி மூன்றரைக்கே எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா மூன்றரைன்னு போடுங்க. இந்த மாதிரி அதிகாலையில் எழுந்திருக்கிற நேரத்தை நீங்கள் அதில் பதிவு செய்யணும். அப்போது உங்கள் முன்னேற்றத்தை கவனிக்கலாம். ஒரு மாதத்தில் எத்தனை நாள் நம்ம ரொம்ப சீக்கிரமாக எழுந்திருக்கோம், எத்தனை நாள் நம்ம வந்து லேட்டாக எழுந்திருக்கிறோம் இப்படின்னு நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய உங்களுடைய நோக்கத்தை அடிப்படை மூன்றரைக்கு எழுந்திருக்கணும் அப்படிங்கிற அந்த கடினமான இலக்கை நோக்கி அதிகாலையில் மூன்றரைக்கே எழுந்திருக்கணும் அப்படிங்கிற அந்த கடினமான இலக்கை அடைவதற்கு நாம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம். ஒவ்வொரு மாதத்தையும் பார்க்கலாம். போன மாதம் நம்ம சீக்கிரமாக எழுந்திருக்கிறோம், போ இந்த மாதம் நம்ம லேட்டாக எழுந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நைட்டு எத்தனை மணிக்கு படுக்கிறீங்கிறதையும் நோட் பண்ணணும் அந்த பக்கத்தில், அந்த கேலண்டரில். அதை வந்து இப்போ நைட்டு படுக்கிறத வந்து ப்ளூ கலரில் போட்டுக்கோங்க, நீல நிற பே ஸ்கெட்சில் போட்டுக்கோங்க. ப்ளூ கலர் ஸ்கெட்சில் வந்து நைட்டு எத்தனை மணிக்கு படுக்கிறீங்க, ஒன்பது மணிக்கு படுக்கிறீங்கன்னா ஒன்பது மணி, பத்து மணிக்கு தான் நான் படுக்கிறேன்னா பத்து மணின்னு போட்டுருங்க. நைட்டு இரவு இரவு பத்து மணி, ஈ பத்து. காலை காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துறீங்க, அஞ்சு மணிக்கு எழுந்துன்னா கா ஐந்து.
அது காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சா காலைல நாலு மணி, கா நாலு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ ஏன்னா நைட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு சீக்கிரமாக படுக்கிறீங்களோ அத்தை அதை வச்சு தான் நீங்கள் காலையில் எழுந்திருப்பீங்க. நைட்டு வந்து நீங்கள் ஒம்பது மணிக்கு படுத்தீங்கன்னா அதிகாலையில் சீக்கிரமாக நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவீங்க. நைட்டு நீங்கள் பதினோரு மணிக்கு படுத்தா காலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு தான் எழுந்திப்பீங்க, உங்களால் எழுந்திக்க முடியாது. அப்போ நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிறத எது முடிவு பண்ணுதுன்னா, நம்ம இரவு எத்தனை மணிக்கு படுக்கிறோமோ அதுதான் முடிவு பண்ணுது. நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிறத முடிவு பண்ணுறது இரவு தான். அப்போ இரவு நீங்கள் சீக்கிரமாக படுக்கிறது ப எத்தனை மணிக்கு படுக்கிறீங்களோ அதை முதல்ல குறித்து வைங்க உங்கள் கேலண்டரில். அது கேலண்டரில் குறித்து வைங்க. அது மாதிரி காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, எழுந்து உட்காடுறீங்கள, அதுதான் கணக்கு. உங்கள் வேலையை செய்ய ஆரம்பிக்கிறீங்கிறது அது எப்போ வேணாலும் நீங்கள் செய்யுங்க. ஆனால் எழுந்து உட்காடுறீங்கள, உட்காருக்கிற அந்த நேரத்தை குறித்து வைங்க. இது இப்படி குறிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். நம்ம இப்படி உங்கள் வருடத்தின் எல்லா நாட்களையும் தினசரி நீங்கள் இதை குறித்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு ஏப்ரல் மாதம் நம்ம சீக்கிரமாக எழுந்திருக்கிறோம், மே மாதம் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்திருக்கும், ஜூலை மாதம் நல்லா இருக்குது, ஜூன் மாதம் நல்லா இருக்குது, இந்த மாதிரி நம்ம முன்னேற்றத்தை கவனித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா கடைசி ஆறு மாதம் நம்ம வந்து நம்ம இலக்கை அடைந்து விட்டோம், மூன்றைக்கு எழுந்து விட்டோம், நாம் வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிறது இந்த இந்த மாதிரி குறித்து வச்சு நீங்கள் வைக்கும்போது தான் உங்களால் முன்னேற முடியும். நீங்கள் குறித்து வைத்து கொண்டு நீங்கள் முன்னேற வேண்டும், பதிவு செய்யணும். அப்போ தான் உங்களை உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். எதையுமே நீங்கள் பதிவு செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அதை பதிவு செய்து பதிவு செய்து விட்டு மீண்டும் திரும்பி பார்க்க வேண்டும், திரும்பி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்த முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அதோட ப இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து அடையிற அத்தனை முயற்சியும் வீணாக போன மாதிரியே உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும். அதில் என்னடா நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் நம்ம அந்த காலையில் காலையில் அதிகாலையில் மூன்றைக்கு எழுந்திருக்க முடியல, அதில் என்ன பிரச்சனைனே தெரியாது. அதை முதல்ல நம்ம திரும்பி பார்க்கணும். நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம திரும்பி பார்க்கணும். பதிவு செய்யாமலே போயிட்டே இருக்கக்கூடாது. பதிவு செய்யணும், திரும்பி பார்க்கணும். எதுக்காக திரும்பி பார்க்குற மாதிரி பதிவு செய்யணும். அதனால் இது ரொம்ப அற்புதமான அதிகாலையில் எழுந்திருப்பதற்கும் நம்ம இரு முன்தினம் இரவு சீக்கிரமாக படுக்கிறதுக்கும் படு படுக்கிறதுக்குமான ஒரு சிறந்த ஒரு முயற்சி இதுதான்.